ஓம் நம சிவாய, ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்திய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அடியேன் ஆத்மா வணக்கம். சேலத்திலிருந்து ஸ்ரீ அகத்தியர் பிரபு. நம்ம இந்த வீடியோவில் நம்ம பாரம்பரிய வைத்தியத்தில் வீர அய செந்தூரத்தில் செய்யக்கூடிய மாத்திரை. இந்த முறை வந்து கண்ணுசாமி பிள்ளை அவர் இயற்றிய கண்ணுசாமியம் என்னும் வைத்திய சாகரம் அப்படிங்கிற நூலில் வைத்திய வித்வாமணி சி கண்ணுசாமி பிள்ளை அவர் இயற்றியது. இந்த நூல் எந்த புத்தகத்தில் கிடைக்கும் அப்படின்னா ரத்னா நாயக்கர் சன்ஸ் அந்த புத்தகம் பேர் சொல்லி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த புத்தகத்தில் நம்ம இந்த முறையை எடுத்து பதிவிட்டிருக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய முறையில் நம்ம மாத்திரைகளை செஞ்சிட்டோம். அயச்சந்திரம் மட்டும் அகத்தியர் சொன்ன முறையில் நம்ம செஞ்சுருக்கிறோம். இதுக்கு தேவையான பொருள் நான் அந்த ஐயசெந்தம் செய்கிற முறையை நான் உங்களுக்கு இன்னொரு பதிவில் வந்து நான் பதிவிடுறேன். வீர ஐயச்சந்திரம், இதோட நவச்சாரம், ஜெயவீர ரசம், அதாவது ரசத்தை வந்து நெருப்புக்கு ஓடாமல் செஞ்சு அந்த மாதிரி கட்டுன ரசத்தையும் வீரத்தை கட்டண வீரத்தையும் நவச்சாரம் கட்டின நவச்சாரத்தையும் அயத்தையும் சேர்த்தி நம்ம செந்தூரம் பண்ணுற முறை. அந்த முறையில் பண்ண செந்தூரம் தான் நம்ம வைத்தியத்துக்கு உபயோகப்படுத்தணும். அதுலேயும் வந்து அதில் சொன்ன மாதிரியே நம்ம வெடியுப்பு திராவகத்தில் அரைச்சி 3 முறை நம்ம வாணலில் வறுத்து எடுக்கணும். அந்த முறை தான். அதுக்கப்புறம் வந்து அந்த திராவகத்தெல்லாம் கழுவி எடுத்துட்டு திரும்பவும் நம்ம ஆறுமுக ஜெயநீரில் அதில் அரைச்சி கழுவி எடுத்துட்டு அதன் பிறகு கரிசாலை சாறில் அரைச்சி எடுத்து அதன் பிறகு நம்ம வந்து இந்த ஐயத்தை வந்து உபயோகப்படுத்தியிருக்கோம். ஏன்னா வந்து அயச்சந்தூரங்கிறது ஒரு சாதாரண வேலையே கிடையாது. அது ஒரு உலோகம். அதனால் அது வந்து ரொம்ப அனுபவமிக்க வைத்தியர்கள் தான் கையாளணும். அனுபவம் இல்லாமல் யாரும் தயவு செஞ்சு கையாளாதீங்க.
மாணவர்கள் வந்து நல்லா அனுபவமிக்க வைத்தியர்களிடம் இருந்து இந்த ஐயச்செந்தூரத்தை கற்றுக்கிட்டு அதன் பிறகு செய்யுங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். நம்ம இந்த முறையில் அகத்தியர் சொன்ன முறையில், அதே மாதிரி இந்த முறையை வந்து யூகிமுனி சித்தரும் சொல்கிறாரு, கொங்கண சித்தரும் சொல்கிறாரு. எல்லா சித்தர்களுமே இந்த முறையை ஐயச்செந்தூரத்தை தான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி வீர ஐயச்செந்தூரத்தை செஞ்சு தான் இந்த மாத்திரை நம்ம செஞ்சுருக்கிறோம். இப்படி செஞ்ச ஐயச்செந்தூரம் 5 கிராமு, சுக்கு 5 கிராமு, மிளகு 5 கிராமு, திப்பிலி 5 கிராமு, நெல்லி வற்றல் 5 கிராமு, கடுக்காய் 5 கிராமு, வால் மிளகு 5 கிராமு, அதோட சுத்தி செய்த நேர்வள பருப்பு 10 கிராம். முதல்ல நேர்வள பருப்பை வந்து நல்லா மைய அரைச்சிட்டு அதன் பிறகு இந்த செந்தூரம் சூரணங்கள் எல்லாத்தையும் கொட்டி அரைக்கணும். முதல்ல வந்து பருப்பு அரைச்சோன்னே சூரணங்களை போட்டு நல்லா அரைச்சிட்டு அப்புறமே செந்தூரத்தை போட்டுக்கலாம். அப்படி போட்டு அரைச்சி எடுத்த இந்த மெழுகு மாதிரி இருக்கக்கூடிய இந்த பக்குவத்துக்கு நீங்கள் கொண்டுட்டு வரணும். அப்போ தான் மாத்திரை உங்களுக்கு சிறப்பாக வரும். இதுதான் பக்குவம். இதற்கப்புறமே இதை எடுத்து நம்ம குண்டுமணி அளவுக்கு மாத்திரையாக உருட்டிக்கணும். அதே மாதிரி நேர்வள பருப்பு வந்து அனுபவமிக்க வைத்தியருங்க, அவங்க தான் அதை கையாளணும். அனுபவம் இல்லாத யாரும் கையாளாதீங்க. அப்படி அனுபவம் இல்லாமல் நேர்வள பருப்பை தொட்டால் தொந்தரவு ஆகிடும் உங்களுக்கு. அதனால் வந்து மாணவர்கள் யாரும் தெரியாமல் அதை தொடாதீங்க. பூரணமாக அந்த நேர்வாழை பருப்பை வந்து சுத்தி பண்ணணும். அப்படி பூரணமாக சுத்தி பண்ணி அது அதன் பிறகு தான் அதை சேர்க்கணும். நம்ம சுத்தி முறையெல்லாம் நம்ம யூடியூப்பில் பதிவு பண்ணியிருக்கோம். என்ன இருந்தாலும் யூடியூப் பார்த்து எந்த ஒரு மெடிசனும் பண்ணாதீங்க. அதில் அனுபவமிக்க இருக்கிறவங்க கூட கலந்தாய்வு பண்ணிவிட்டு அதில் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுபவம் வந்த பிறகு அந்த மெடிசன் பண்ணுங்கள். ஏன்னா வந்து சித்த மருத்துவங்கிறது இன்றைக்கி நேற்று வந்ததில்லை. கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து வந்தக்கூடிய நம்ம பாரம்பரியம். அதாவது வந்து சித்தர்கள், கடவுள்னு இன்றைக்கி போற்றக்கூடிய சித்தர்களே நம் நேரடியாக கொடுத்த மருத்துவம் தான் இந்த சித்த மருத்துவம். அதனால் அவங்களுடைய பூரண ஆசி இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சித்த மருத்துவம் வரும். அனுபவமுள்ள ஒரு ஆசானை கூட இருந்து கற்றுக்கிட்டு செய்யுங்க. இந்தபடி செஞ்ச இந்த செந்தூரம் வந்து மாத்திரை எதுக்கெல்லாம் கேட்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம்.
இந்த மாத்திரை வந்து காலை நேரத்தில், காலை எழுந்தவொடனே வெறும் வயிற்றுல 1 அல்லது 2, அதாவது உடம்புக்கு தகுந்த மாதிரி முதல்ல 1 கொடுத்தா போதும். குண்டுமணி அளவு இந்த மாத்திரை. இந்த மாத்திரையை பொடித்து ஒரு நாட்டு சர்க்கரை அல்லது பனை வெல்லத்தில் வச்சு இந்த மாத்திரையை சாப்பிட்டுட்டு வெந்நீர், ஒரு வெது வெதுன்னு ஒரு வெந்நீர் ஒரு பெரிய டம்ளரில் குடிக்கணும். அப்படி குடித்தோடனே ஒரு 2 முறைக்கு 4 முறை பேதியாகும். பேதியாகி அந்த பேதியை உண்டு பண்ணி அதன் வாயிலாக வாத சூளை, முடக்குவாதம், அண்டவாதம், இரைப்பு, மூச்சு மேலே போய் போய் இறைக்கிற அந்த மூச்சு இரைப்பு, இரும்பல், கல்லடைப்பு, குடைச்சல், கை கால் குடைச்சல், வாத ரோகங்கள் தீரும் அப்படின்னு இதில் இருக்குது. அதே மாதிரி நிறையா நோய்களை பொதுவாக அந்த நேர்வாளம் பருப்பு சேர்றதுனால நிறையா வாத நோய்களை தீர்க்கும். ஒரு அற்புதமான முறை இந்த மாத்திரை. இந்த மாத்திரையை எல்லாம் உபயோகப்படுத்தி நோய் இல்லாமல் வாழணும்னு எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி வாழ்த்துறேன். அதே மாதிரி யூடியூப் பார்த்துட்டு தெரியாதவங்க யாரும் இந்த மருந்தை செய்யாதீங்க. அனுபவம் உள்ள வைத்தியருங்க செய்யுங்க. இந்த அகத்தியர் பிரபு யூடியூப் சேனலுக்கு நீங்கள் கொடுத்து வரக்கூடிய ஆதரவுக்கு மிக்க நன்றி. மற்றும் ஒரு சித்த மருத்துவ தகவலில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். நன்றி. ஓம் அகத்தீசாய நமக.